ஆக நாம் இன்று பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 11ஆம் பத்து 6-ஆம் திருமொழி. இந்த இடத்துல ஒரு அவதாரிகை இன்ட்ரோடக்ஷன் இருக்குது. பிரளய ஆபத்தில் பாதுகாத்த எம்பெருமானையே வணங்கும்படி உலகத்தார்க்கு உபதேசித்தல். பரதத்துவ நிர்ணயம் சொல்ல பாருங்க. ஸ்ரீமன் நாராயணனே முழுமுதற் கடவுள் அப்படின்னு சொல்கிறதுக்கே மாதிரி இருக்குது இந்த பதிகம். முதல் பாசுரம். மை நின்ற கருங்கடல் வாய் உலகின் நீ வானவரும் யாமுமெல்லாம் மெய் நின்ற சக்கர நெய் நின்ற சக்கரத்தன் திருவயிற்றில் நெடுங்காலம் கிடந்தது ஊரீர் என்றென்றி செய்தார் ஆ ஏதிலோர் தெய்வத்தை ஏத்துகின்றீர் செய் நன்றி குன்றேன்மின் தொண்டர்கள் அண்டனையே ஏத்தீர்களே. செய் நன்றி குன்றேன்மின் அப்படின்னு புரிஞ்சது. தொண்டர்கள் அண்டனையே ஏத்தீர்களே அப்படின்னாலே உங்களுக்கு புரிஞ்சு போயிடுச்சு. மேலே என்ன சொல்கிறார் பாருங்க. மை நின்ன கருங்கடல் வாய் உலகின்னி. மை நின்னா மை போன்ற கருப்பான கடல், அதுக்குள்ளே உலகமெல்லாம் போயிடுது. கருங்கடல் வாய் உலகின்னி வானவரும் யாமுமெல்லாம், தேவர்களும் நாம் எல்லோரையும் அர்த்தம். பெருமாள் தன்னோட வயிற்றில் வைத்துக் கொண்டிருக்க அதை சொல்றவர். நீ நின்ற சக்கரத்தன் திருவயிற்றில் நெடுங்காலம் கிடந்தது ஊரீர். நெய் நின்ற சக்கரத்தன்னா பளபளன்னு இருக்கிற சக்கராயுதத்தை உடையவன். நெய் தடவினா எப்படி இருக்கும் மெட்டல், அது மாதிரி அதை அப்படி புரிஞ்சுக்கணும். நெய் நின்றன்னா பளபளப்பாக இருக்கிற சக்கராயுதத்தை உடையவனுடைய திருவயிற்றில் நெடுங்காலம் கிடந்தது ஓரீர். நாம் நெடுங்காலம் அவனுடைய திருவயிற்றில் இருந்தோம். ஓரீர், இதை பற்றி நினையுங்கள், சிந்தியுங்கள் அர்த்தம். ஓரீர் கிடந்தது ஓரீர் என் நன்றி செய்தார் ஆ. என் நன்றி செய்தாரான்னு இருக்கு பாருங்க. என் நன்றி செய்தார் ஆ அப்படின்னு அதிசயப்படுறார். என்ன காரியம் செஞ்சா பாருங்க, இவ எப்படி மாதிரி கைங்க நன்றி சொல்கிறார்கள். ஏதிலோர் தெய்வத்தை ஏத்துகின்றீர். நமக்கு எந்த வகையிலும் பயன் இல்லாத தெய்வங்களை எல்லாம் ஏத்துகின்றீர்களே, அதான் சொல்றோம். புரிஞ்சுங்களா? ஏதிலோர் தெய்வத்தை ஏத்துகின்றீர் செய் நன்றி குன்றேன்மேன். உங்களுக்கு அர்த்தம் புரியுறது. தொண்டர்கள் அண்டனையே ஏத்தீர்களே. அண்டனையன்னா இந்த விஸ்வம் என்று, இந்த விஸ்வமே என்று சொல்லக்கூடியவன் அவன். அதனால் அண்டன் அப்படின்னு புரியுது. அண்டன்னா புரிஞ்சுதா உங்களுக்கு? விஸ்வாய நமகாவும் வரும் பாருங்க விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் முதல் திருநாமம். இந்த விஸ்வமே அவன்தான், இந்த யூனிவர்ஸே அதான், அதைத்தான் அண்டனையேன்னு சொல்கிறோம். சேர்ந்து படிக்கலாமா? மை நின்ற கருங்கடல் வாய் உலகின் நீ வானவரும் யாவுமெல்லாம் நீ நின்ற சக்கரத்தன் திருவயிற்றில் நெடுங்காலம் கிடந்தது ஊரீர் என் நன்றி செய்தாரா ஏதிலோர் தெய்வத்தை ஏத்துகின்றீர் செய் நன்றி குன்றேன் தொண்டர்கள் அண்டனையே ஏத்தீர்களே. நில்லாத பெருவள்ளம் நெடுவிசும்பின் மீது ஓடி நிமிர்ந்த காலம் மல்லாண்ட தடக்கையால் பகிரண்டம் அகப்படுத்த காலத்து அன்று எல்லாரும் அறியாரோ எம்பெருமான் உண்டுமிழ்ந்த எச்சில் தேவர் அல்லாதார்த்தாம் உளரே அவனருளே உலகாவது அறியீர்களே. நில்லாத பெருவெள்ளம் நெடுவிசும்பின் மீது ஓடி நிமிர்ந்த காலம், கட்டுப்படுத்த முடியாத வெள்ளம், அதெல்லாம் ஆகாச வரலையும் போயிட்டுன்னு அர்த்தம். என்ன அர்த்தம்? நில்லாதன்னா கட்டுக்குள் அடங்காத பெருவெள்ளம். நில்லாத பெருவெள்ளம் நெடுவிசும்பின் மீது ஓடி நிமிர்ந்த காலம் மல்லாண்ட தடக்கையால் பகிரண்டம் அகப்படுத்த அக்காலத்து. அவர் பெருமாள் கையால் பிடிச்சி தான் தொப்பையில் பூண்டார் போல இருக்கு, ஆனால் கையில் அடக்கின்றார் எல்லாத்தையும் அப்படிங்கிறத சொல்கிறார். என் மல்லாண்ட தடக்கையால் பகிரங்கம் அகப்படுத்த காலத்து அப்படி பண்ணிட்டார் அவர். அன்று எல்லாரும் அறியாரோ, அன்று அப்படி அகப்படுத்தினார் எல்லாருக்குமே தெரியுமே அப்படின்னு தான் சொல்கிறார். எல்லாரும் அறியாரோ எம்பெருமான் உண்டுமிழ்ந்த எச்சில் தேவர். நல்லா புரிஞ்சுக்கோங்க, எம்பெருமான் உண்டுமிழ்ந்த எச்சில் தான் நாம் எல்லாம். தேவர்னு போட்டிருக்கார், தேவர் மாத்திரம் இல்லை, இந்த உலகமே எம்பெருமான் உண்டுமிழ்ந்த எச்சில் அப்படின்னு ஒரு புதுசாக ஒரு எக்ஸ்பிரஷன் வருது, ஞாபகம் வச்சுக்கோங்க. எம்பெருமான் உண்டுமிழ்ந்த எச்சில் தேவர் அல்லாதார் தாம் உளரே. இந்த லிஸ்டில் இல்லாதவா யாருன்னு அர்த்தம். இந்த எல்லாருமே அப்படிங்கிறதுனால அல்லாதார் தாம் உளரே அவன் அருளே உலகாவது அறிகீர்களே. இந்த உலகமே அவனுடைய அருள்தான் என்று அறியாமல் இருக்கிறீர்களே அப்படின்னு சொல்றார். புரியுது? கஷ்டம் இல்லை, சேர்ந்து படிக்கலாமா? நில்லாத பெருவெள்ளம் நடுவிசும்பி நீடு போதும் காலம் மல்லாண்ட தடக்கையால் பகிரண்டம் அகப்படுத்த காலத்து அன்று எல்லாரும் அறியாரோ எம்பெருமான் உண்டுமிழ்ந்த எச்சில் தேவர் அல்லாதார் தாம் உளரே அவனருளே உலகாவது அறியீர்களே. நெற்றி மேல் கண்ணானும் நிறைமொழிவாய் நான் முகனும் நீண்ட நாள் வாய் ஒற்றை கை வெண்பகட்டின் ஒருவனையும் உள்ளிட்ட அமரரோடும் வெற்றி போர்க்கடல் நரையன் விழுங்காமல் தான் விழுங்கி உய்யக் கொண்ட கொற்றப்போராழியான் குணம் பரவா சிறுதொண்டர் கொடியவாறே. நெற்றி மேல் கண்ணானும், சிவனை சொல்றார், நெற்றி மேல் கண்ணானும் நிறைமொழிவாய் நான் முகனும், வேதம் போதும் பிரம்மனும், புரிஞ்சுதா? நிறைமொழிவாய் நான் முகனும் நீண்ட நாள் வாய் ஒற்றை கை வெண்பகட்டின் ஒருவனையும். நீண்ட நாள்வாய், நாக்கு நீண்டிருக்கும் யானைக்கு, யானையை சொல்ற அவரை. நீண்ட நாள் வாய் ஒற்றை கை வெண்பகடு, ஒற்றை கை ஒரு கை இருக்க, ஒரே ஒரு துதிக்கை இருக்கிற, வெண்பகடுன்னா வெண்மையான யானை, இது ஐராவதத்தை சொல்றார். புரிஞ்சுதா? ஒற்றை கை வெண்பகட்டின் ஒருவனையும், அதோடு சேர்ந்த இந்திரன், இந்திரனுக்கு இவ்வளவு நிறைய எழுதிட்டுறார். புரிஞ்சுங்களா? நிறை என்ன இருக்கு? நீண்ட நாள் வாய் ஒற்றை கை வெண்பகட்டின் ஒருவனையும் உள்ளிட்ட அமரரோடும். சாதாரண அர்த்தம் சிவன், பிரம்மா, இந்திரன், அமரர்கள் எல்லாரும். அதை வந்து இந்த 4 லைன் எழுதிருக்கு. புரியுது? ஒன்றும் கஷ்டம் இல்லை. உள்ளிட்ட அமரரோடும் வெற்றி போர் கடல் நரையன் விழுங்காமல், இந்த கடல் விழுங்கிடாம பார்த்துட்டார். இந்த வெற்றி போர் கடல் நரையன்னா எல்லாரையும் ஜெயிக்கக்கூடிய கடல் அது. ஆனால் இந்த இடத்துல அது ஜெயிக்க முடியல, அது முழுங்கிறதுக்கு முன்னாடி பெருமாள் விழுங்கிவிட்டார். அதுதான் சொல்றார். வெற்றி போர் கடல் அரையன் விழுங்காமல் தான் விழுங்கி உய்ய கொண்ட, தான் விழுங்கி நாம் வாழும்படியாக செய்த கொற்றப்போராழியான். அந்த வெற்றி போர் கடலரையன் மாதிரியே கொற்றப்போராழியான், எல்லா சண்டைகளிலும் ஜெயிக்கின்ற ஆழியான சக்கரத்தை உடையவன். கொற்றப்போராழியான் குணம் பரவா சிறு தொண்டர் கொடியவாறே. அவனுடைய குணங்களை பேசாமல் இருக்கும் சிறு தொண்டர்கள், அது என்ன கொடியது, இந்த என்ன இந்த மாதிரி ஒரு தப்பு காரியம் நடந்துருத்து உலகத்துலன்னு சொல்கிறேன். புரிஞ்சுங்களா? புரியுதா? சேர்ந்து படிக்கலாமா? நெற்றி மேல் கண்ணானும் இறைமொழிவாய் நான் முகனும் நீண்ட நாள்வாய் ஒற்றை கை வெண்பகட்டின் ஒருவனையும் உள்ளிட்ட அமரரோடும் வெற்றி போர் கடலரையன் விழுங்காமல் தான் விழுங்கி உய்ய கொண்ட கொற்றப்போராழியான் குணம் பரவா சிறுதொண்டர் கொடியவாறே. பனிப்பறவை திரைததும்ப பாரெல்லாம் நெடுங்கடலே ஆன காலம் இனி களைகண் இவர்க்கு இல்லை என்று உலகமே இணையும் உழில் வாங்கி முனித்தலைவன் முழங்கொலி சேர் திருவயிற்றில் வைத்து உம்மை உய்யக் கொண்ட கனிக்கவள திருவுருவத்து ஒருவனையே கழல் தொழுமா கல்லீர்களே.
பனிப்பறவை திரை ததும்ப பாரெல்லாம் நெடுங்கடலே ஆன காலம். உங்களுக்கு புரியுது? பனின்னா குளிர்ச்சியான பறவைன்னா சமுத்திரம், அதனுடைய திரையன்னா அலைகள் ததும்பும்படியாக இந்த உலகத்தையே இந்த கடல் விழுங்கிய காலம்ங்கிறத அப்படி எழுது. புரியுதா? பனிப்பறவை திரை ததும்ப பாரெல்லாம் நெடுங்கடலே ஆன காலம் இனி களைகண் இவர்க்கு இல்லை என்று. இனிமேலும் இவர்களுக்கு களைகண், களைகன்னா நம்ம படிச்சிருக்கோம், ரக்ஷக வஸ்து, நம்மை காப்பாற்றுகிறவன், காப்பாற்றுகின்ற ஒரு பொருள் இவர்களுக்கு இல்லைன்னு பெருமாள் நினைச்சான். புரிஞ்சுதா? இனி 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 களைகள் இவர்க்கு இல்லை என்று உலகம் ஏ இணையும் ஊழில் வாங்கி தன்னுடைய வயிற்றில் வைத்து கொண்டார். புரியுறதா உங்களுக்கு? இவர்களுடைய கவலைகளை தீர்ப்பதற்கு இனி யாரும் இல்லை என்று பெருமாள் எண்ணி ஊழி தன்னுடைய வயிற்றிலே விழுங்கி வைத்து கொண்டான் அப்படின்னு அர்த்தம். ஊழில் வாங்கி முனித்தலைவன், பெருமாளை சொல்றார் முனித்தலைவன். முனிவன்னா யார் தெரியுமா உங்களுக்கு? எப்பொழுதும் மற்றவர்களுக்கு என்ன நல்லது செய்யலாம் அப்படின்னு யோசித்துன்னு இருக்கிறவன் தான் முனிவன். புரியுதா? வேற யாரும் கிடையாது. அவர் வந்து காவி கூட ஒரு இல்லாட்டி கூட மற்றவங்களுக்கு என்ன நல்லது செய்யணும் யோசிச்சுட்டு இருக்கிறவாள்லாம் முனிவர்கள் தான். அந்த முனித்தலைவன் முழங்கொலி சேர் திருவயிற்றில் வைத்து உம்மை உய்ய கொண்ட, தன்னுடைய அழகான வயிற்றில் முழங்கொலி சேர்னு போட்டிருக்கு. ஏற்கனவே அங்கே நிறைய கசமுசா இருக்கும் போல இருக்கு. புரிஞ்சுங்களா? முழங்கொலி சேர் ஏற்கனவே அங்கே பல உலகங்கள்லாம் இருக்கும் போல இருக்கு. அதனால தான் சத்தம் முழங்கொலி சேர், வயிற்றில் சத்தம் வருது. முழங்கொலி சேர் திருவயிற்றில் வைத்து உம்மை உய்ய கொண்ட கனிக்கவள திருவர் திருவர் திரு கனிக்கவள திருவர் திரு உருவத்து ஒருவனையே. கனிக்களவன்னா களவக்கனி போல இருக்கானா சுவாமி. கலர், அவனோட உடம்போட கலர் ஒரு நீல கலரில் இருக்கிறத கனிக்களவம்னு எழுதியிருக்கார். கனின்னா பழம், களவன்னு ஒரு பழம், களவப்பழம் போன்ற நிறத்தை உடைய அவனையே கழல் கழல் தொழுமா கல்லீர்களே, அவனுடைய திருவடிகளை தொழுவதை பற்றி நீங்கள் இன்னும் கற்றுக்கொள்ளவில்லையே அப்படின்னு சொல்றார். புரியுதா? சேர்ந்து படிக்கலாமா? பனிப்பறவை திரைததும்ப பாரெல்லாம் நெடுங்கடலே யான காலம் இனிக்களை கண் இவர்க்கு இல்லை என்று உலகமே இணையும் ஊழில் வாங்கி முனித்தலைவன் முழங்கொலி தேர் திருவயிற்றில் வைத்து உம்மை உய்ய கொண்ட கனிக்களவ திருவருவத்து ஒருவனையே கழல் தொழுமா கல்லீர்களே. பாராரும் காணாமே பரமைவா நெடுங்கடலே ஆன காலம் ஆரானும் அவனுடைய திருவயிற்றில் நெடுங்காலம் கிடந்தது. உள்ளத்து ஓராத உணர்வினேன் உணருதிரேல் உலகளந்த உம்பர்கோமான் பேராளன் பேரான பேர்கள் ஆயிரங்களும் பேர்களாயிரங்களுமே பேசீர்களே. நம்ம விஷ்ணுதாசன் நாம சொல்ல சொல்கிறார், புரிஞ்சுங்களா? இன்னும் சொல்ற பாராரும் காணாமே. உலகத்தில் இருக்கிறவாள்லாம் கண்ணில் படலை, ஏன்னா அவெல்லாம் சமுத்திரம் முழுங்கிடுது. பாராரும் காணாமே பறவை மா நெடுங்கடலே ஆன காலம். உலகமே கடலாயிட்டு யாரும் கண்ணில் படலைன்னு அர்த்தம். ஆறானும் அவனுடைய திருவயிற்றில் நெடுங்காலம் கிடந்தது. யாராலும்னு என்னன்னு கூட எல்லாரும்னு எழுதியிருக்க அர்த்தம் பண்ணிருக்க. ஆறானும்னா எல்லாரும். ஆறானும் அவனுடைய திருவயிற்றில் நெடுங்காலம் கிடந்தது. அதை பற்றி உள்ளத்து ஓராத உணர்வினீர். உங்களுடைய உள்ளத்தில் அதை பற்றி நினைத்து பார்க்காத உணர்வற்றவர்களேன்னு சொல்கிறார். புரிஞ்சுங்களா? உள்ளத்து ஓராத உணர்வினேன் உணருதிரேல். நீங்கள் உணர்ந்தால் உலகளந்த உம்பருகோமான் பேராளன் பேரான பேர்கள் ஆயிரங்களுமே பேசீர்களே. உங்களுக்கு சரியா புரிஞ்சதுன்னா பேராளன் பேரான பேர்கள் ஆயிரமே பேசீர்களே. நீங்கள் தெரிஞ்சுடுத்துனா நீங்கள் பெருமாளோட பேரை சொல்லுங்க, தெரிஞ்சுக்காம சொல்ல வேண்டாம். சேர்ந்து பிடிக்கலாமா? பாராரும் காணாமே பரமை மாநெடுங்கடலே ஆன காலம் ஆரானும் அவனுடைய திருவயிற்றில் நெடுங்காலம் கிடந்தது. உள்ளத்து ஓராத உணர்வினீர் உணர்கிறேல் உலகளந்த உம்பர் கோமான் பேராளன் பேரான பேர்கள் ஆயிரமே பேசீர்களே.